வணக்கம் அன்பார்ந்த மந்த்ரா டிவி சேனல் நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜே எம் எஸ் சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவு துலா லக்ன அன்பர்களுக்கு செவ்வாய் கிரகமானது ரிஷபராசியில சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகையில போயிட்டு இருந்தவர் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி நமக்கு ரோஹிணி நட்சத்திரத்துக்கு வர்றார். துலா லக்னத்துக்கு எட்டாம் இடமான ரிஷபராசியில செவ்வாய் சந்திரனுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறார். அதே ரோகிணி நட்சத்திரத்துல சந்திரன் நட்சத்திரத்துல குருவும் எட்டுல இருக்கார். இப்ப இந்த குரு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது எட்டாம் இடத்துல ஏற்படுது. அது மட்டும் இல்ல, பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற கேது சந்திரனுடைய இன்னொரு நட்சத்திரமான அஸ்த நட்சத்திரத்துல இருக்கிறதுனால இந்த எட்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் குருவுக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற கேதுவுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. இது வந்து எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ தொடர்பாக வேலை செய்யும். அப்ப பாவங்களை வைத்து நாம நிர்ணயம் பண்ணும்போது ஒரு கெட்ட பாவங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய தொடர்பு அந்த கிரகங்கள் சார்ந்து நமக்கு சில தீமைகளை செய்யுங்கிறத மறந்துடக்கூடாது. அப்ப என்ன எட்டு அப்படின்னா என்ன? நம்மளை நாமளே வருத்திக்கிறது, வலி வேதனை, அசிங்கப்படுறது, அவமானப்படுறது, திடீர்னு ஏற்படக்கூடிய விபத்துகள், திடீர்னு ஏற்படக்கூடிய பொருள் நஷ்டங்கள், பொருள் இழத்தல், இதெல்லாம் வந்து எட்டாம் இடம். இப்போ ஒரு ஆப்ரேஷன் பண்ணால் கூட எட்டாம் இடம் தான். அப்போ ஆயுள் ஸ்தானமான அந்த எட்டாம் இடத்துல இந்த ரெண்டு கிரகங்களும் அமையும் பொழுது நோய் சம்பந்தப்பட்ட கிரகமான குரு இருக்கிறது. ஆறாம் அதிபதி அவர் வந்து எட்டுல இருக்கார். அதே மூணாம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அதனால மன ரீதியான சில ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்குறதும் பகைகளை உருவாக்குறதும் உடல் உபாதைகள், அடிவயிற்று தொல்லை மற்றும் ஜீரண உறுப்புகளில் பிரச்சனை, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு, ஹீமோகுளோபின் ப்ராப்ளம், கொலஸ்ட்ரால் இது சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், தைராய்டு, இஎன்டி ப்ராப்ளம் இது போன்ற விஷயங்களையும் அங்கே குரு கொடுக்குறார். இந்த செவ்வாய் கிரகம் சில நேரங்களில் சில பேருக்கு ஆப்ரேஷன் சம்பந்தப்பட்ட வேலையும் செய்வார். செவ்வாய் என்பது ஆயுதம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இப்போ நமக்கு எட்டாம் இடத்துல குருவும் செவ்வாயும் இருக்கும் பொழுது பொருள் ரீதியான நஷ்டங்கள்ல நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். இப்ப இந்த செவ்வாய்க்கும் கேதுவுக்கும் பன்னெண்டாம் இடத்துல வேற ஒரு தொடர்பு ஏற்படுது இல்லையா? இந்த பன்னெண்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னா கைப்பொருளை இழக்கிறது. இப்போ ஒரு மூலதனத்தை திடீர்னு ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்னு யாரோ ஒருத்தர் வந்து சொல்றாரு அப்படின்னா அந்த வழிகாட்டுதன் பேரில் நம்பி நம்ம ஒரு பணத்தை போடுறோம் அப்படின்னா அந்த ஏமாறக்கூடிய அமைப்பு, சரியான முறையில் அந்த பணம் போகாமல் அது வந்து பறிபோகிறதுக்கு உண்டான அமைப்பு தான் பன்னெண்டாம் இடம். அதனால் இருக்கிறதுல எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் என்பது கடுமையான பாதிப்பை தரக்கூடிய இடம். இதில் சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்கு. அந்த சந்திரனுடைய நட்சத்திரம் தான் இந்த ரெண்டு மூணு கிரகங்களை கனெக்ட் பண்ணுது. இப்போ நம்மளுடைய ஜனன ஜாதகத்தை நம்மளுடைய பாஸ்கர astrology சிஸ்டத்தில் நட்சத்திர சூத்திர முறைப்படி கணிச்சு பன்னெண்டு பாவ உபநட்சத்திரங்களை பார்க்கணும். அதில் எட்டாம் பாவத்துக்கும் பன்னெண்டாம் பாவத்துக்கும் எந்தெந்த கிரகங்கள் வருதோ அதில் செவ்வாயோ குருவோ கேதுவாக இருந்தால் நமக்கு இதனுடைய தாக்கம் அதிகமாகும். அப்படி இல்லாமல் வேற கிரகத்தினுடைய திசாபுத்தி அந்தரம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு, செவ்வாயோ கேதுவோ குருவோ நடக்கலை, வேற பாவங்கள் தான் இயங்கிட்டு இருக்குங்கும்போது இது வந்து பெருசாக பாதிக்காது. இந்த கோச்சாரம் வந்து ஒரு சின்ன பயத்தோடையும் சின்ன சின்ன உடல் உபாதைகளையும் கொடுத்துட்டு அது கிளியர் ஆகிடும். இப்போ ஒரு வாகனத்தில் போகிறபோது விபத்தாகிறதும் எட்டாம் இடம் தான். அதனால் அடிப்படையில் நாம் பயன்படுத்துகிற விதம், அதே மாதிரி நம்மளுடைய மனத்திட்பம், ஈடுபாடு, இதைகளை வச்சு தான் கிரகங்களுடைய செயல்பாடுகள் நமக்கு அந்த திசாபுத்தி மூலமாக வெளிப்படுகிறது. புதிய வகையில் நமக்கு துலாத்துக்கு வந்து எதிர்பாராத சில நிகழ்வுகள் வந்துடக்கூடாது. ஒரு விபத்துங்கிறதே எதிர்பாராமல் நிகழ்றது தான். அதே மாதிரி ஒருத்தரை நம்பி ஏமாறுறது, பொருள் நஷ்டம்ங்கிறது திடீர் அதிர்ச்சியை தருவது. அது மாதிரி ஒரு அமைப்புகளில் இந்த இருபத்தி ஒரு நாட்கள் இருக்கிறதுனால புது இன்வெஸ்ட்மெண்ட்டு, புது டீலிங்கு, புது முயற்சிகளை நம்ம தவிர்க்கணும். புது பழக்க வழக்கங்களை அவாய்ட் பண்ணணும். பிறருடைய அட்வைஸு, நம்ம லைஃப் பார்ட்னர், கணவன் மனைவி அந்யோன்யம் அட்வைஸு, இதை தக்க வச்சுக்கிட்டு இருக்கிற வேலைகளை, ரெகுலர் வேலைகளை மட்டும் பார்த்துக்கிட்டு புது பிரயாணங்களை கூட அவாய்ட் பண்ணிகிட்டு இருக்கிறது நன்மை தரும். அந்த வகையில் நம்மளை நாமே வருத்திக்காத அளவுக்கு நாம் வந்து ஒரு பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்ம திட்டங்களை வகுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. புது பிரயாணங்களை வந்து தவிர்த்துக்கணும். அதே மாதிரி தந்தை வர்க்கம், பூர்வீகம், ஒரு குலதெய்வ கோயில் சம்மந்தப்பட்ட ஈடுபாடுகள், இது எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து கொஞ்சம் நெகட்டிவை காட்டு. அப்போ அந்த ஈடுபாட்டை குறைச்சிக்கணும். அதில் போய் முன்னால் நிற்கிறத அவாய்டு பண்ணிக்கணும். பொது வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கும் சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கும் சில தடைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
தொழில் சார்ந்து இப்போ நமக்கு சொந்த தொழில் செய்கிறோம், பயிர் தொழிலாக இருக்கட்டும், அது உணவு உடை மருந்து சார்ந்த உற்பத்தி சார்ந்த தொழில்களாக இருக்கட்டும், தொழில் நடக்கும். ஆனால் கஷ்டப்பட்டு நடக்கும். ஹார்ட் ஒர்க்கு. ஒரு வேலை செய்கிறதுக்கு இவ்வளவுதான் செலவுன்னா அதுக்கு டபுள் மடங்கு செலவு. தொழிலாளர்கள் அதிகமாக தேவைப்படுறது, தொழிலாளர்கள் ஒத்துழைப்பு இல்லாதது, இதனுடைய ஒரு பாதிப்புகளை எல்லாம் இங்கே உருவாக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு ஞாபகம் மறதி, தூக்கம் இந்த வகையில் வேலை செய்யும். காம்படிஷன் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை செய்யும். இப்போ நமக்கு திசா புத்தி, செவ்வாய், கேது இதெல்லாம் வந்து பலமாக இருக்குது. சூரியனும் பலமாக இருந்தால் இந்த எக்ஸாமில் ஒரு பாஸ் பண்ணுறதுக்கு மட்டும் அது ஹெல்ப் பண்ணும். ஆனால் ஜென்ரலாக கல்வி கிரகிக்கிறது, ஞாபக சக்தி வரவழைச்சிக்கிறது, அடுத்தடுத்து ஆர்வமாக சில கலைகளை படிக்கிறது, சில நபர்களுடைய பழக்க வழக்கங்களில் நம்ம வந்து நட்புடன் பழகிறது, இந்த விஷயத்துக்கெல்லாம் இந்த எட்டாம் இடம் வந்து பாதிப்பையும் தடையும் உண்டு பண்ணும். அதனால் இந்த காலகட்டத்தில் இந்த இருபத்தி ஒரு நாட்கள் ஜூலை இருபத்தி ஆறு முதல் ஆகஸ்ட் பதினைந்து வரை நம்ம கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துக்கணும், கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதே போல் புதிய முதலீடுகளை தவிர்க்கணும். பிறரை நம்பி கொடுக்கிற பணம் கொடுக்கல் வாங்கல்களை தவிர்க்கணும். கடன் வழி தொல்லைகள் இருந்தால் அப்படியே சமாளித்து பார்க்கணும். மேலும் மேலும் கடனை இச்சு பண்ணக்கூடாது. இது வந்து குற்ற செயல்கள் சார்ந்த விஷயங்கள்ல நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். ஒருத்தருக்காக நாம் ஃபேவர் பண்ணுறதுக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டு சில த சட்ட விரோத நடவடிக்கைகள் இறங்கும்போது அது நமக்கு தண்டனையாக மாறக்கூடிய அமைப்பும் இருக்குது. அதே போல் ஆரோக்கியத்தில் ஒரு ஆப்ரேஷன் வரைக்கும் கொண்டு போகிற மாதிரியோ உஷ்ண உபாதைகளோ, முதல்லயே நான் சொன்ன மாதிரியான சுகர் சம்மந்தப்பட்டது, இந்த நோய் எதிர்ப்பு சக்தி சம்மந்தப்பட்டது, கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டதுலையெல்லாம், அடிவயிறு சம்மந்தப்பட்டதுலையெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஸோ இந்த வகையில் இந்த இருபத்தி ஒரு நாட்கள் செவ்வாய் கேது அவர்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய சுப விளைவு அது அவர்களுக்கு சாகச விளையாட்டாக இருந்தாலும் நம்மளுடைய லக்னத்துக்கு அது எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடமான ஆகாத ஸ்தானம் என்பதனால் நாம் சில ஆபத்துகளை சந்திக்க வேண்டியதில் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.